வணக்கம். மனுஷனுக்கு சிரிப்புங்கிற தனிச்சிறப்பு மட்டும் இல்லாம போயிருந்தா நம்மளும் விலங்குகளாவே வாழ்ந்திருப்போம். இந்த சிரிப்புக்கு உயிர் கொடுக்கறது நகைச்சுவை தான். வாழ தெரிஞ்ச, சிரிக்க தெரிஞ்ச ஒரே உயிரினம் மனுஷன்தான். எல்லா இடத்துலயுமே நகைச்சுவை இருக்கு. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்காக வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு அப்படி சிரிச்சீங்கன்னா நோய் விட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. பக்கத்து வீட்டு நாய் வர்றதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கும். ஏன் உங்க வீட்டு நாயே உங்களை பார்த்து குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். எல்லா இடத்துலயுமே நகைச்சுவை இருக்கு. இங்க கூட இருக்கிற மக்கள் அனைவரும் ஒரு காமன் நேரம் இல்லாத 20 நிமிஷமும் சிரிக்க வைக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். முக்கியமா பள்ளிக்கூடங்கள்ல நிறையவே நகைச்சுவை இருக்கு. அன்னைக்கு எங்க டீச்சர் கேட்டாங்க, முதல் மாசம் ஜனவரி, ரெண்டாவது மாசம் பிப்ரவரி, 10வது மாசம் என்னடான்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, முதல் மாசம் ஜனவரி, ரெண்டாவது மாசம் பிப்ரவரி, 10வது மாசம் டெலிவரி அப்படின்னா. அடுத்த பீரியட் மியூசிக் டீச்சர் வந்தாங்க. அவங்க கேட்டாங்க, பாடும் பறவை, அதாவது சிங்கிங் பேர்ட் எதுடான்னு கேட்டாங்க. ஒரு குறும்புக்கார பையன் எந்திரிச்சு சொன்னா, பறவை முனியம்மா சார் அப்படின்னு. அடுத்த பீரியட்ல கணக்கு டீச்சர் வந்து கேட்டாங்க, ஓரொன்னு 1, ஈரெண்டு 4, மும்மூணு 9, நன்னான்கு 16, ஐயஞ்சு எவ்வளோடான்னு கேட்டாங்க. அதுக்கு அதே குறும்புக்கார பையன் எந்திரிச்சு சொன்னா, போங்க டீச்சர், ஈஸியான சின்ன கணக்கெல்லாம் நீங்க போட்டுட்டு பெரிய கஷ்டமான கணக்கெல்லாம் எங்கள்கிட்ட கேட்குறீங்களா அப்படின்னு. அடுத்த பீரியட் சயின்ஸ் மிஸ் வந்து சொன்னாங்க, படிக்கிற குழந்தைங்க 8 மணி நேரம் தூங்குனா போதும்னு. அதுக்கு என் பக்கத்துல உட்காந்துருக்கிறவன் சொல்றான், அது எப்படி டீச்சர் சாத்தியமாகும், ஸ்கூலே மொத்தம் 7 மணி நேரம் தானே இருக்கு அப்படின்னு. எனக்கு முதல்ல புரியல, அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா புரியுது, டீச்சர் நைட்டு தூங்குறத பத்தி பேசுனா இவன் காலையில ஸ்கூலுக்கு வந்து தூங்குறத பத்தி பேசிட்டு இருக்கான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எக்ஸாம்ஸ்ல 2 வரி கேள்வி 4 வரி கேள்வின்னு கேட்பாங்க. மண்புழு எங்கு வாழும், எதை சாப்பிடும், இதுதான் கேள்வி. இது 2 வரி கேள்வியில தான் அந்த பையன் படிச்சுட்டு போயிருந்தான். இருந்தாலும் 4 வரி கேள்வியில எழுதி கேட்டிருந்தாங்க. அந்த பையன் இழுத்து எழுதுவான்னு இழுத்து எழுதுனான். மண்புழு என்ன, ராஜ மாளிகை, கூட கோபுரம், பங்களாலையா வாழும், மண்ணில் தானே வாழும். 2 வரி ஆச்சா? 2 வரி ஆச்சு இல்ல? இன்னும் எழுதுனான், மண்புழு என்ன, லாடு லட்டு ஜாங்கிரி கேசரியா சாப்பிடும், மண்ணை தானே சாப்பிடும். 4 வரி ஆச்சு இல்ல? இதுக்கு நீங்க மார்க் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? பையனோட கற்பனை சக்தியை பாருங்க. இப்பெல்லாம் நம்ம யார்கிட்டயுமே மனிதநேயம் சுத்தமா இருக்கிறதே இல்லை. முன்னாடி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறப்ப தடுக்கி விழுந்தா ஓடி போய் தூக்கி விட்டது நம்ம தாத்தா காலம். கண்டுக்காம நடந்து போனது நம்ம அப்பா காலம். நின்னு செல்ஃபி எடுக்கிறது நம்ம காலம்.
இப்ப கல்வி முறை எல்லாமே மனப்பாட கல்வி முறையா மாறிக்கிட்டு வருது. அன்னைக்கு எங்க தமிழ் டீச்சர் எந்திரிச்சு ஒரு பையனை ஒரு செய்யுள வாசிக்க சொன்னாங்க. அந்த பையன் வாசிச்சான், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நக்கு கலந்து நக்கு அப்படி வாசிச்சான். டீச்சர் டேய் நிறுத்துடா அப்படின்னு சொல்லி புக்கு வாங்கி பார்த்தா தான் தெரியுது, அது பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு அப்படிங்கிறத அவன் கலந்து நக்கு கலந்து நக்குன்னு வாசிச்சுட்டு இருந்தான். மேலும் வாசி எங்க ஆசிரியர் சொன்னதும், கோலம் செய் துங்கக்கனி முகத்து தூமணியே நீயே நக்கு, இப்படி நீயே நக்கு அப்படின்னு வாசிச்சான். நான் புக்கு வாங்கி பார்த்த அப்புறம் தெரியுது, கோலம் செய் துங்கக்கனி முகத்து தூமணியே நீ எனக்கு அப்படிங்கிறத நீயே நக்கு அப்படி வாசிச்சுட்டு இருந்தான். அது பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக்கனி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். இது ஔவையார் பாட்டு. இந்த பாட்டை தான் அவன் இந்த பாடுபடுத்தினான். அடுத்த நாள் அதே தமிழ் டீச்சர் வந்து அந்த குறும்புக்கார பையன், எந்த பையன் ஓரம் ஒண்ணு டீச்சர்கிட்ட கேட்டானே, அந்த குறும்புக்கார பையன் எந்திரிச்சு அந்த உரைநடைய வாசிக்க சொன்னாங்க. அவன் எந்திரிச்சு வாசிச்சான், கோயம்புத்தூரில் வாழ்ந்து மறைந்த சிறந்த தொழிலதிபரும் வற்றாத செல்வ வளமும் கொண்ட குதிரைசாமி நாயுடு, அதாவது ஜிடி நாயுடு அப்படி வாசிச்சான். டீச்சர் அவனை நிறுத்த சொல்லி, குதிரைசாமி நாயுடுவா, அப்படி ஒரு பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. புக்கை வாங்கி டீச்சர் படிக்கிறாங்க. கோயம்புத்தூரில் வாழ்ந்து மறைந்த சிறந்த தொழில் அதிபரும் வற்றாத செல்வ வளமும் கொண்ட கு துரைசாமி நாயுடு, அதாவது ஜிடி நாயுடு. அதைத்தான் அவன் சேர்த்து குதிரைசாமி நாயுடு குதிரைசாமி நாயுடுன்னு வாசிச்சுட்டு இருந்தான். ஒரு கிராமத்து அப்பா, அதாவது ஒரு படிக்காத அப்பா, அவரோட பையன்கிட்ட கேட்டாரு, தம்பி 4 வருஷம் இது காலேஜ் முடிச்சுட்ட, இனிமே என்னப்பா படிக்க போற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பையன் சொல்றான், அரியர்ஸ்னு ஒரு மேல் படிப்பு இருக்குப்பா, அதுக்கு தான்ப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க, அதுக்கு தான்ப்பா நானும் படிக்க போறேன் அப்படின்னா. இப்ப கார்பரேட்காரங்க கொடுக்குற விளம்பரம் எல்லாமே மக்களை நிறையாவே கவர்ந்துருது. முக்கியமா பெண்களை நிறைய கவருது. காம்ப்ளான்காரங்க விளம்பரம் கொடுக்குறாங்க, எப்படி தெரியுமா? குட்டையா இருக்கிறவங்க எல்லாம் காம்ப்ளான் குடிச்சா ஒரு மாசத்துலயோ 2 மாசத்துலயோ நெடு நெடுன்னு வளர்ந்துடலான்னு. எப்படி நெடு நெடுன்னு? நான் சொல்றேன், ஏன் ஒரு மாசம் 2 மாசம் தேவையில்லை, ஒரே நாளையில ஒரு பேக்கெட் ஃபுல்லா ஜப்பான்காரங்க கொடுத்து பாருங்க, வளர்றானான்னு பார்ப்போம். அடுத்த விளம்பரம் ஃபேர் அண்ட் லவ்லி விளம்பரம். பெண்களை கவருதுன்னு சொன்னனே, அந்த ஃபேர் அண்ட் லவ்லி விளம்பரம். 2 பொண்ணுங்க பேசிக்கிறாங்க, ஏ கலா, எப்படி அழகாயிட்ட, சிகப்பாவும் ஆயிட்ட, எப்படி அப்படி ஒரு பொண்ணு கேக்குது. அதுக்கு இன்னொரு பொண்ணு சொல்லுது, ஓ அதுவா, நான் ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்றேன், அதுதான் என்னோட அழகின் காரணம், எனது சிகப்பழகின் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல யார் ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணாலும் அவங்க அழகாவும் மாறிடுவாங்க, சிகப்பாவும் மாறிடுவாங்க. விளம்பரம் முடிஞ்சிருச்சு. நான் அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு பாக்கெட் இல்ல ஒரு லாரியே ஆப்பிரிக்காக்காரனுக்கு தேய்ச்சி விட்டாலும் அவன் வெள்ளையாவும் மாற மாட்டான், அழகாவும் மாற மாட்டான். ஒரு பேஷண்ட் ஒரு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் வாங்கி முடிச்சோன்னு கேக்குறாரு, ஏன் டாக்டர் கன்சல்டிங் ஃபீஸ் 100 ரூபா தானே, ஏன் 200 ரூபான்னு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்றாரு, வெளியில வெயிட் பண்ணும்போது எங்க நர்ஸு கிட்ட உங்க டாக்டர் என்ன பெரிய அப்பா டக்கரா, என்ன இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாரு அப்படி இப்படின்னு பேசுனீங்கல்ல, அதுக்காக கன்சல்டிங் ஃபீஸ் 100 ரூபா, இன்சல்டிங் ஃபீஸ் 100 ரூபா, மொத்தம் சேர்த்து 200 ரூபா அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. அதே ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தருக்கு ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள அவர் ஸ்ட்ரெச்சர்ல படுத்து போகும்போது அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் வாசல்ல பெரிய மாலை தொங்குச்சு. அந்த டாக்டர் கிட்ட கேட்டாரு பேஷண்ட்டு, ஏன் டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டர் வாசல்ல இவ்வளோ பெரிய மாலை தொங்குதுன்னு. அதுக்கு டாக்டர் சொன்னாரு, ஆப்ரேஷன் சக்சஸ் ஆனா மாலை எனக்கு, ஃபெயிலியர் ஆனா மாலை உனக்கு. அம்மாக்கள் எல்லாமே தங்களோட பசங்களை பத்தி ரொம்ப தான் அலட்டிக்குவாங்க, ரொம்ப தான் பீத்திக்குவாங்க. அன்னைக்கு ரெண்டு அம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க, உனக்கு தெரியுமாடி என் பையன் ரொம்ப புத்திசாலிடி அப்படின்னு. அதுக்கு இன்னொரு அம்மா கேட்டாங்க, எப்படி சொல்ற அப்படின்னு. அதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க, ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொன்னா கூட அதுல எத்தனை குச்சி இருக்குன்னு எண்ணி பார்த்து தாண்டி வாங்கிட்டு வருவான் அப்படின்னு, அவ்வளோ கெட்டிக்காரண்டி அப்படின்னு இந்த அம்மா சொன்னாங்க. அதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க, ஓ மகன் என்ன ஓ மகன், என் மகன் இருக்கானே அதே தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொன்னா அதுல எத்தனை எரியுதுன்னு கொளுத்தி பார்த்து தாண்டி வாங்கிட்டு வருவான் அப்படின்னு சொன்னாங்க. பழைய பாட்டை ரீமிக்ஸ் பண்றோம், பழைய படத்தை ரீமேக் பண்றோம், ஏன் பல மொழிகளை புது மொழிகளா மாத்துறோம். எப்படி தெரியுமா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இது பழமொழி. பேலன்ஸ் இருக்கும் போதே பேசிக்கொள், இது புதுமொழி. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இது பழமொழி. போன் ஒண்ணு சிம்மு ரெண்டு, இது புதுமொழி. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இது பழமொழி. எல்லாருக்கும் செல்லும் ஆயுதம், இதுதான் புதுமொழி. அன்னைக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா அவங்களோட பையன் 3 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா கேக்குறாரு, எப்படிமா எப்படிடா இந்த மாசம் இவ்வளோ டெலிஃபோன் பில் வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கு அம்மா அப்பாட்ட கேக்குறாங்க, நீங்க ஏதாவது பேசுனீங்களாங்க அப்படின்னு. அதுக்கு அப்பா சொல்றாரு, நான் வீட்ல இருந்து பேசவே இல்லைம்மா, நான் வேலை செய்யற ஆபீஸ்ல இருந்து தான் பேசினேன்.
அங்க இருக்கிற டெலிஃபோன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், வீட்டுல இருந்து பேசவே இல்லையே அப்படின்னு. அதுக்கு அம்மாவும் அப்பாட்ட சொல்றாங்க, நானும் நான் வேலை செய்யற ஸ்கூல்ல இருந்து தாங்க பேசினேன், அங்க இருந்து தான் டெலிஃபோன் யாருக்கெல்லாம் பேசணுமோ அங்க இருந்து தான் பேசினேன், வேற நம்ம வீட்டுல இருந்து யூஸே பண்ணலையே அப்படின்னு. அதுக்கு அப்பாவும் அம்மாவும் பையன்கிட்ட கேட்டோன்னே பையனும் நான் வேலை செய்யற ஐடி ஆஃபீஸ்ல இருந்து தான்ப்பா பேசினேன், நான் நம்ம வீட்டுல இருக்கிற டெலிஃபோன் யூஸே பண்ணலையே அப்படின்னு. அப்ப பக்கத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த வேலைக்காரம்மா வந்து வீட்டுக்காரம்மாட்ட சொன்னாங்க, நானும் நான் வேலை செய்யற வீட்டுல இருந்து தான் டெலிஃபோன் பேசினேன், அதுல என்ன தப்பு இருக்கு, நீங்கெல்லாம் நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து பேசலாம், நான் வேலை செய்யற இடத்துல இருந்து பேசக்கூடாதா, உங்களுக்கு வந்தா ரத்தம் மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படி கேட்டாங்க. அன்னைக்கு ஒரு கண்டக்டர் 3 தடவை விசில் அடிச்சும் பஸ் டிரைவரு பஸ்ஸை நிறுத்தவே இல்லை. கண்டக்டர் கோவமா கத்துறாரு, ஏன்பா 3 தடவை விசில் அடிச்சோம் இன்னும் பஸ்ஸை நிறுத்தாம போய்கிட்டே இருக்க அப்படின்னு. அதுக்கு டிரைவர் சொல்றாரு, நீங்க 3 தடவை விசில் அடிக்கும் போதும் ஒவ்வொரு தடவையும் நானும் பிரேக் அமுத்திட்டு தான் இருக்கேன், 3 தடவை பிரேக் அமுத்திட்டேன், அது நிக்கிறப்பதான் நிக்கும் அப்படின்னு. கள்ள நோட்டு தயாரிக்கிற ஒரு குரூப்பு போலீஸ் கிட்ட மாட்டிக்கிச்சு. அந்த தலைவன் கிட்ட கூட்டாளி கேக்குறான், நீ எப்படி மாட்டின, எல்லாம் கரெக்டா தானே என்ன போட்ட, லாங்குவேஜ் 15 தானே எழுதுன, மாத்தி ஏதாவது எழுதிக்கியா, நம்பர்லாம் கரெக்டா தானே எழுதுன. அதுக்கு தலைவன் சொல்றான், எல்லாம் கரெக்டா தான்டா எழுதுனேன், ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து கையெழுத்த இடத்துல கே குப்புசாமி என் கையெழுத்து போட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு. யோகானா என்ன, தியானம்னா என்ன, யாருக்காவது தெரியுமா? நானே சொல்றேன். சம்சாரத்துக்கிட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டா அதுதான் யோகா. சம்சாரம் என்ன திட்டினாலும் காதுல வாங்காம இருந்தா அதுதான் தியானம். 50 வருஷத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க போறதுன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுக்கு ஆட்ட தெரியுமா, அரைக்க தெரியுமா, பொங்க தெரியுமா, புடைக்க தெரியுமா, திரிக்க தெரியுமா, இடிக்க தெரியுமான்னு கேட்பாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு தெரியலன்னா கூட அந்த பொண்ணை பொண்ணாவே ஏத்துக்க மாட்டாங்க. அங்கிள், இங்க எல்லாருக்கும் யாருக்காவது ஆட்டுறது, அரைக்கிறது, பொங்குறது, புடைக்கிறது, திரிக்கிறது, இடிக்கிறது அப்படின்னா என்னன்னாச்சும் தெரியுமா? அம்மியில அரைச்ச சட்னி ருசி அதிகம், மிக்சி வந்துச்சு. அம்மி ஆட்டுக்கல்ல ஆட்டின மாவுல ஊத்துன இட்லி ருசி அதிகம், கிரைண்டர் வந்துச்சு. பானையில ஊத்தி வச்ச தண்ணி ருசி அதிகம், ஃப்ரிட்ஜு வந்துச்சு. மண்பானையில வச்ச சோறு ருசி அதிகம், குக்கர் வந்துச்சு. மண்ணில் விளையாண்ட சுகம் அதிகம், வீடியோ கேம்ஸ் வந்துச்சு. பாட்டி சொன்ன கதைகள்ல உயிரோட்டம் அதிகம், டிவி வந்துச்சு. இவையெல்லாம் வந்துருச்சு. செயற்கை போய் இயற்கை போய் செயற்கை வந்துருச்சு. இயந்திரங்களால நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா இயந்திரங்களாவே மாறிட்டு இருக்கோம். இயற்கை போய் செயற்கை வந்ததால நம்மளுக்கு பிபி வந்துச்சு, சுகர் வந்துச்சு, கொலஸ்ட்ரால் வந்துச்சு, ஃபேட் வந்துச்சு, ஏன் தலைவலி காய்ச்சல் மாதிரி வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு புற்றுநோய் வந்துருச்சு. இவையெல்லாம் வந்துருச்சு. அதனால இனிமையாச்சும் நம்ம இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம்.
ஒரு மனிதர் போய் ஒரு மண்பானை கிட்ட கேட்டாருன்னா, எப்படி மண்பானை இந்த கொளுத்துற வெயில்லையும் நீ மட்டும் சில்லுன்னு குளுகுளுன்னு இருக்கன்னு. அதுக்கு மண்பானை சொல்லுச்சான், என்னோட ஆரம்பமும் மண்ணுதான், முடிவும் மண்ணுதான். யார் ஒருத்தன் தன்னோட ஆரம்பத்தையும் முடிவையும் உணர்ந்திருக்கிறாங்களோ அவங்க ஏன் சூடாக போறாங்க, அவங்க ஏன் டென்ஷன் ஆக போறாங்க அப்படின்னு சொன்னிச்சான். நம்மளும் அந்த மண்பானை சொன்ன மாதிரி எப்பவுமே டென்ஷனையும் கவலைகளையும் ஏத்திக்காம கூலா ஜில்லுன்னு இருப்போம்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த ஹில்ஸ் கேபிள்ஸ் நிறுவனம்.